வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களை வந்து திமுகவினர் கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுறாங்கனாக்க, பிரேமலதா அவர்களுக்கு நன்றி விசுவாசம் இல்லை, கேப்டன் அவர்கள் இறந்த பொழுது இறுதி மரியாதை அரசு மரியாதை செலுத்தி சிறப்பு திறமையாக வந்து அவருக்கு நல்ல மரியாதையாக அவரை அடக்கம் செய்தார்கள். அந்த நன்றியை நினைத்து பார்க்காம பேசுறாங்க. அதே போல அரசியல் நாகரிகம் இல்லாம பேசுறாங்க. அதே போல கேப்டன் வந்து உடல்நலம் சரியில்லாத இருக்கும்போது அவங்கள வந்து அரசியலுக்காக வந்து அவர் அலைக்கழித்தார்கள். அவரை போட்டு வந்து ஒரு சரியா வந்து அவங்களை ட்ரீட் பண்ணல, பப்ளிக்ல வந்து அவங்க ரொம்ப சிரமம் கொடுத்தாரு கேப்டனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பல்வேறு விமர்சனத்தை வைக்கிறாங்க திமுகவினர். அதை எதற்காக வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்க, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. என்ன பேட்டினாக்க, தமிழக அரசியல் வந்து சரியான முறையில அரசு நிர்வாகம் வந்து நடக்கல, அப்படி சரியா நடக்கிற மாதிரி நல்லாட்சி கொடுக்குற மாதிரி ஒரு பில்டப் தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு போக்கஸ் தான் பண்றாங்க. அது போல என்ன காரணம்னா, முதல்வர் அவருக்கு வந்து உடல் நலம் சரியில்லை, அவர் வந்து கை காலெல்லாம் லைட்டா வந்து வைப்ரேஷன் ஆகுது, அதனால தான் ஒரு உடை அணியும் போது கூட அவர் பாதுகாப்பான உடையை அது வெளியே தெரியாத மாதிரி பண்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து மூத்த அமைச்சர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த துணை முதல்வர் பதவியை கொடுத்து அவங்க அரசுல வந்து சரியாக வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில வந்து உடல் நலத்தை குறித்து பேசுனது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி பெருசுப்படுத்தி அதை பெருசுப்படுத்தி இவங்க மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக சித்தரிச்சு பேசுறாங்க தேமுதிக தேமுதிக பொதுச் செயலாளரை. உண்மை நிலவரம் என்னன்னாக்க, தேமுதிக பொதுச் செயலாளர் அவங்க பேசின கான்செப்ட் இப்ப வந்து ஊடகங்கள்லையும் செய்தித்தாள்களையும் நம்ம பார்க்குறோம், செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிறத கடந்த ஸ்டாலின் அதாவது முதல்வர் முன்னாள் முதல்வர் கலைஞர் இருக்கும் பொழுதே அந்த விஷய பேச்செல்லாம் வெளியே வந்தது. சமீப காலமாக அவர் வந்து உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க, அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளியே போறாரு அப்படிங்கிற விஷயம் ஆல்ரெடி ஊடகங்கள்ல வந்துட்டு தான் இருக்குது. ஒன்றும் புதுசு புதிய விஷயம் கிடையாது. உடல்நலம் சரியில்லை அப்படிங்கிறது வந்து தெரிஞ்ச விஷயம் தான், அதை ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உண்மையே போய் ஆனால் வந்து ஊடகங்களை வர செய்தி தான். அவங்க அதை சொல்றதால கொஞ்சம் அதிகப்படியா என்ன சொன்னாங்கன்னாக்க, அவருக்கு இந்த கை கால்கள் வந்து வைப்ரேட் ஆகுறங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னத கான்செப்ட் வந்து முதலமைச்சரை வந்து கொச்சைப்படுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், அவர் உடல்நல கேலி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல சுத்தமா இல்லை. அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அன்னைக்கு கொடுத்த பேட்டியில என்ன நம்ம பார்த்தோம்னாக்க, என்ன பேசியிருக்காங்க, என்ன கான்செப்ட்ல பேசியிருக்காங்கனாக்க, துணை முதல்வர் உதயநிதிக்கு கொடுக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு, அதை ஒரு பேச்சு அடிப்படுறதுனால நீங்க மூத்த அமைச்சர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அனுபவம் வாய்ந்தவர்கள், அவர்களுக்கு ஒரு துணை முதல்வர் பதவியை கொடுத்து அரசு செழிப்பான சரியான முறையில் நிர்வாகம் செய்யலாமே அப்படின்ற கான்செப்டை வைக்கிறாங்க. அந்த கான்செப்ட்ல பேசுறாங்க. அது வந்து ஒரு அரசியல் நெருக்கடி, அரசியல் கட்சி வந்து ஒரு எதிர் கட்சி இருக்குன்னா ஒரு அரசியல் நெருக்கடி, உட்கட்சிக்குள்ள ஒரு நெருக்கடி உண்டாக்குறதுக்கு அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. என்ன நெருக்கடினாக்க, இப்ப உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் கொடுக்கறது போல அது உண்மையாக இருந்தாலும் அதை வந்து மூத்த அமைச்சர்கள் வந்து ஒரு சிலர் விரும்பல அப்படிங்கிறது செய்தித்தாள நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் மூத்த அமைச்சர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க அவங்களுக்குள்ள ஒரு அரசியல் ரீதி அவங்க உள்ளுக்குள்ள உட்கட்சியில வந்து சில மனஸ்தாபங்கள் வரும், உண்டாகும். அப்படி உண்டாகணுங்கிறது இது போல வந்து இது அரசியல். இது அந்த கான்செப்ட்ல தான் துணை முதல்வர் பதவி வந்து இவருக்கு உதயநிதிக்கா அல்லது மூத்த அமைச்சர்களுக்கா, யாருக்கு கொடுத்தா சரியா இருக்கும், நியாயமா பார்த்தா யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வெளியே பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையை பேட்டி கொடுத்தாங்க, அந்த விஷயத்தை பேசினாங்க. ஆனா அவரை முதல்வர் அவர்களை கொச்சைப்படுத்தினா ஒரு உடம்பு சரியில்லாததை வந்து அவர் நம்ம அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தில் நூறு சதவீதம் அவர்கள் பேசல. ஆனா திமுக காரங்க இதற்கு பெருசா பேசுறது இது தேவையில்லாத விஷயம். எப்படின்னு பார்த்தோம்னா நன்றி விசுவாசம். இப்ப அரசியல் நாகரிகம்னு சொல்லி திட்டுறீங்க. அரசியல் நாகரிகம்னா இலவச பேருந்து பெண்களுக்குன்னு சொல்லி நீங்க திட்டம் கொண்டு வந்தீங்க, நடைமுறைப்படுத்துனீங்க, ஓசியில பயணம் செய்றியா இல்லையான்னு சொல்லிட்டு உங்க மூத்த அமைச்சரே ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்றாரு. அதெல்லாம் அரசியல் நாகரிகமா? அது அரசியல் இது போல நான் பேசணும்னா பட்டியல் போடலாம், ஒரு ஒரு அமைச்சர்கள் பேசணும்னு பட்டியலாவே சொல்லலாம். ஆமா, அதை பத்தி நம்ம பெருசா பேச வரல. அதே போல அந்த கூட்டணி பேச போகும்போது மூத்த அமைச்சர், அதாவது மிகப்பெரிய அமைச்சர், அவரு வந்து தேமுதிக காரங்களையும் வர வச்சுட்டு பத்திரிகையில இருந்து வர வச்சு ரெண்டு கட்சியிலையும் பேச கூட்டணி பேசுறாங்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களே, அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது தெரியலையா? அதாவது நாகரிகம் அப்படிங்கிறது, அதாவது ஒருத்தரை சொன்னாங்கன்னா அதை நம்ம மண் பண்ணலாம். ஆனா நாகரிக அரசியல்னு பாடம் எடுக்கிற அளவுக்குலாம் திமுக வந்து பெரிய நாகரிகத்துல வந்து பெரிய இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கலைஞர் இருக்கும் பொழுதே கூட அவர் மேல இருந்த குற்றச்சாட்டு வந்து நாகரிகமா அவர் வந்து சில விஷயங்கள் பேசுறதில்ல, அவர் வந்து சுச்சமா பேசுறாரு, ரொம்ப அநாகரிகமா பேசுறாருங்கிற விஷயங்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னு புதுசா என்னமோ பேசிக்கிட்டாங்கன்னு அப்படி பொங்குறாங்க. அவங்க அந்த அர்த்தத்துல பேசல. சரி, இப்ப வந்து அடுத்து இந்த திமுக காரங்களுக்கு அந்நியார் அவர்கள் மீது என்ன ஒரு கோபம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன கோபம்னாக்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கூட்டணி வந்து திமுக கூட டிஎம்டிகே தேமுதிகவும் திமுக கூட்டணி சேர்ற மாதிரி இருந்தது. அதை அந்நியார் அவர்கள் தடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம பல வருடமாவே பேச்சு அரசியல் அந்த ஒரு பேச்சு இருக்குது.
அது உண்மையா பொய்யா ஏன் அந்த மாதிரி நம்ம வந்து பாக்குறோம். அது உண்மையா கூட இருக்கலாம், அது அந்நியாருக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படியே வச்சுக்கலாம். கேப்டன் அவர்கள் வந்து கூட்டணி திமுக கூட சேர்றதுக்கு விருப்பம் இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா அந்த ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு அடிமட்ட தொண்டர்கள் முதல் கூட தேமுதிகவை விமர்சனம் பண்றதுக்கு காரணம் அது ஒரு விஷயம்தான். ஆனால் அதில் உண்மையான விஷயம் என்னன்னா, இந்த தரப்புல எப்படி கேப்டன் அவர்களுக்கு வந்து சரி கூட்டணி திமுக கூட போலாம் அப்படின்ற எண்ணம் இருந்து அந்நியார் அவர்களுக்கு அதுல விருப்பம் இல்லாம இருந்திருந்தாலும் அது அங்க எப்படி எப்படி இருந்ததோ அதே போல இந்த பக்கமும் பாத்தீங்கன்னா திமுக சைட்லயே வந்து கலைஞர் விரும்பினார், தேமுதிக கூட்டணி கலைஞர் விரும்பினார். ஆனால் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து தேமுதிகவை வந்து அதிக எண்ணிக்கையில் சீட்டு கொடுத்து அவங்களை கூட்டணியில் சேர்த்துக்கிறது சுத்தமா உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை. ஏன்னா இப்ப வந்து எதிர்கட்சியில வந்து உட்கார்ந்துட்டாரு, எதிர்கட்சி தலைவராயிட்டாரு கேப்டன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு வரைக்கும். இப்ப நம்ம கூட கூட்டணி செஞ்ச சேர்ந்தாக்க தனி மெஜாரிட்டியில தேமு திமுக வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா எதிர்கட்சி கூட இல்லாம போயிடுச்சு. அப்ப இந்த தடவை திமுக தேமுதிக கூட கூட்டணி வச்சாக்க கண்டிப்பா கூட்டணி ஆட்சி அமைகிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி கூட்டணி ஆட்சி அமையும் போது துணை முதல்வர் பதவி வந்து கண்டிப்பா கேப்டனுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஆட்சியில வந்து நம்ம இந்த அரசு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் நம்ம கேப்டன் அவர்களுக்கு வந்து அந்த துணை முதல்வர் போற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிட்டாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மேல நமக்கு சுத்தமா வாய்ப்பு இல்லாம போயிடும். அப்ப கேப்டன் இன்னும் ஒரு படி மேல வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் அடுத்த முதல்வருங்கிற லெவல்ல வந்துரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கூட்டணியில சேர்றதுக்கு விருப்பம் இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த கூட்டணி இன்னைக்கு அமையாங்க போனதுக்கு வந்து இந்த பக்கம் மிகப்பெரிய ஒரு பலகீனம் இருக்குது. சரி, நம்ம அது வந்து இருக்கட்டும். அடுத்து வந்து நாகரிக அரசியல்னு பேசுறாங்க. நாகரிகம் தெரியலையேங்கிறது, நாகரிகங்கிறது என்னன்னா இன்னைக்கு நன்றி விசுவாசம் இல்லைங்கிறாங்க. சரி, நன்றி விசுவாசம் இல்லைன்ற விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அதிமுக ஆட்சியில கலைஞருக்கு பொன்விழா எடுத்தது தான் கேப்டன். இந்த தமிழ்நாட்டுல இந்தியா லெவல்லையே அம்மா ஜெயலலிதாவை எதிர்த்து கலைஞர்களுக்கு பொன் விழா நடத்த ஒரு ஆண்மகன் அந்த காலகட்டத்துல இல்லை. நடத்தணுன்ற எண்ணம் எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனால் முன்ன நின்று அதை செய்யறதுக்கான ஒரு தைரியம் யாருக்குமே இல்லை. ஜெயலலிதாவை எதிர்த்து செய்யறதுக்கான தைரியம் யாருக்குமே இல்லை. அப்ப சிங்கப்பூர்ல வெளிநாட்டுல இருந்த கேப்டனை வந்து இங்கிருந்து தகவல் பண்ணி அவர் வந்து தைரியமா போல்டா இறங்கி வந்து பொன் விழா எடுத்து தங்க பேனா பரிசா கொடுத்தார். அது வந்து எவ்வளவு பெரிய கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர் கலைஞருக்கு வந்து அந்த பொன்விழா எடுத்தாருன்னா அது பின்விளைவுகள் எவ்வளவு வரும். இன்னைக்கு சாதாரணமா எவ்வளவு நடிகர்கள்லாம் வந்து மிகப்பெரிய நடிகர்கள் கூட பயப்படுறாங்க, அரசியல்வாதிகளுக்கு வந்து பயப்படுறாங்க, நம்ம படம் ஓட விடாம பண்ணிடுவாங்க, நிறைய சிக்கல் வரும்னு பயப்படுறாங்க. அவர் எதை பத்தியுமே ஆளுங்கட்சி எதிர்த்து நம்ம படம் ஓடுது ஓடல அதுக்குனால ரைடு விடுறாங்க, என்ன வேணாலும் நடக்கட்டும்னு தைரியமா அந்த செஞ்ச ஆண்மகன், அந்த சிங்கம், அந்த கேப்டன் ஒருத்தர் இல்லைனாக்க அன்னைக்கு அந்த பொன்விழா சிறப்பான ஒரு பொன்விழா கலைஞர்களுக்கு நடந்திருக்குமா? சரி, அந்த ஒரு நன்றி விசுவாசத்தை நீங்க நினைச்சு பார்த்திருந்தால், திமுகவினர் நினைத்து பார்த்திருந்தால் இன்னைக்கு வந்து அந்த மண்டபத்தை அடிச்சிருப்பாங்களா? மண்டபங்கிறது அது அமௌண்ட் வேல்யூக்காக உங்களுக்கு மன உளைச்சல் இல்லை. அதாவது கேப்டன் அவர்களுக்கோ தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கோ அந்த மண்டபத்தை இடிச்சிட்டாங்களா அது இவ்வளவு லாஸ் ஆயிடுச்சுங்கிற வருத்தம் இல்லை உங்களுக்கு, சுத்தமா இல்லை, கொஞ்சம் கூட அந்த வருத்தம் உங்களுக்கு கிடையாது. ஆனால் நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்களே அப்படின்றத ஒரு மனசுல வந்து அதுதான் ஒரு அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் ஆகி போச்சு, ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மேம்பாலம் இன்னும் நம்ம நின்று அங்க பார்க்கலாம், அது அப்படிதான் அந்த மேம்பாலத்தை அமைச்சு ஆகணுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பே இல்லை. அதை வந்து அந்த மண்டபம் பாதிக்கப்படாம கூட அந்த மேம்பாலம் அமைச்சிருக்கலாம். அது இப்ப போய் பார்த்தாலும் யாரு பார்த்தாலும் சாதாரணமா தெரியும், மண்டபத்துக்கு பாதிப்பு எல்லாமே செஞ்சிருக்கலாம். ஆனால் உனக்கு அவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு பொன்விழா எடுத்த ஒரு உங்களுக்காக அவர் வந்து உங்க தலைமையில கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருங்கும் பொழுது அவருக்கு நீங்க வாழ்த்த வேண்டாம். ஆனால் அரசியல் ரீதியாக அவர் எதிர்த்திருக்கலாம். ஆனா அவர் ஒரு சொத்து அழிச்சு அவருக்கு அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய பாதிப்பு விட்டு ஒரு நன்றி விசுவாசம் இல்லாம செஞ்சது அது திமுக தான். அப்படி இருக்கும் பொழுது நன்றி விசுவாசத்தை பத்தியெல்லாம் பேசுறதுக்கு வந்து திமுகவினருக்கு வந்து அந்த தேமுதிகவை பற்றி பேசுறதுக்கான அதிக அருகதை எதுவுமே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. அடுத்து கேப்டனை வந்து அரசியலுக்காக ரொம்ப துன்பப்படுத்தினார். யாருங்க துன்பப்படுத்தினார்? இன்னைக்கு தலைவர்கள்லாம் அரசியல் தலைவர்களே கேப்டனுக்கு கேப்டனுக்கு கிடைத்த தொண்டர்கள் மாதிரி இந்த உலகத்துல எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்கள் அமையல. அதே மாதிரி கேப்டனோட தொண்டர்களுக்கு ஒரு தலைவர் கிடைத்த மாதிரி யாருக்குமே கிடைக்கல. அதாவது பெரிய பெரிய நடிகர்கள், இயக்குநர்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே வந்து கேப்டனை நாங்க சந்திக்கணும் சந்திக்கணும்னு பல முறை வந்து வாய்ப்பு கேட்பாங்க. ஆனா அவங்கள மறுத்துருவாங்க, வாய்ப்பு அந்த கொடுத்ததில்லை. அப்படி சந்திக்கிறதுக்கே வாய்ப்பு கொடுக்காதவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வந்து அவர் முகத்தை காட்டுறாங்கன்னா எங்களோட வேண்டுகோள், அதாவது தேமுதிகவினர் கேப்டனோட விசுவாசிகளோட வேண்டுகோள், இன்னைக்கு கேப்டன் வந்து மறைந்த பொழுது எவ்வளவு கூட்டம் கூடுதுன்றது நம்ம உலகமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவ்வளவு பேரும் வந்து ஒரு கேப்டனை வந்து பார்க்காம இருக்க முடியாது. டார்ச்சர் பண்ணுவோம் நாங்க, தேமுதிக டார்ச்சர் பண்றாங்க, டார்ச்சர் பண்ணி கேப்டன் முகத்தை நாங்க பார்க்கணும் அப்படின்னு அவங்கள புடிவாதம் பண்ணி டார்ச்சர் பண்ணி நெருக்கடி கொடுத்து நாங்க ஒரு முகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த தேமுதிகவினரை வந்து அவங்க நெருக்கடி கொடுத்தாங்க. அவங்க பெரிய பெரிய ஸ்டாருங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு கூட வீட்டுல வந்து சந்திக்க வாய்ப்பு கொடுக்காதவங்க தேமுதிகவினருக்காக, அந்த தொண்டர்களுக்காக தான் அவர் கொண்டு வந்து முகத்தை அப்பாப்பாவை காட்டினாங்களே தவிர அவரை வச்சு வெறும் போக்கஸ் பண்றதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது. கேப்டனை வச்சு போக்கஸ் பண்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்காகலாம் கிடையாது. அது அந்த அவரை பார்த்தா அடுத்த ஆறு மாசம் உங்களுக்கு திருப்தியா இருக்கும். கேப்டனோட தொண்டர்கள் வந்து அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கேப்டனுக்கும் அவரோட தொண்டர்களுக்கும் அவ்வளவு ஒரு பிணைப்பு இருந்தது. அதை நீங்க ஒரு இறுதி ஊர்வலத்துல நீங்க கலந்துருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு அந்த உடல்நல சரியில்லாத இருக்கும்போது அவங்கள கூட்டிட்டு வராங்க, மேலே நிற்க வச்சாங்க, கண்ணாடி கலந்து விழுது, அதை கூட பார்க்கலன்னாக்கா அது எங்களுக்கு தேவை ஒரு தரிசனம், ஒரு கடவுளை நாங்க நேரில் பார்க்குற மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு வருடமான மாலை போட்டுட்டு இருக்கிறது பார்க்க போகிற மாதிரி, மேல்மருவத்தூருக்கு போறது போல, சமயபுரம் போறதுக்கு போல, முருகன் கோயிலுக்கு போறது போல எங்களுக்கு வந்து இது தேமுதிக கடவுள். அந்த கடவுளை பார்க்கணும், அவர் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை, அவர் முகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல தேமுதிக கொடுத்த நெருக்கடியில தான் அவங்க வேற வழி இல்லாம கொண்டு வந்து காட்டினாங்களே தவிர அவங்களுக்கு கேட்டோன்னா அவங்களாம் அலைக்கழிக்கல. நாங்க அலைக்கழித்தால் எங்களால் அலைக்கழிக்கப்பட்டால் எங்களுக்கு தேவை, அவர் எவ்வளவு நாள் தான் அவர் முகத்தை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு தேமுதிகவனோட அந்த கொந்தளிப்பு, அவங்களோட ஆர்வம், ஆவேசம், அவங்களோட உணர்வுகள், அதை மதித்து அவர்கள் வந்து கொண்டு வந்து வந்து அப்பப்ப காட்டினார். அப்படி இருக்கும்போது அவங்கள போய் நீங்க கேப்டன் அப்படி பார்த்தீங்க இப்படி பார்த்தீங்கன்ற விமர்சனம் பண்ணா யாருக்குமே தகுதி இல்லை. சரி, அடுத்து வந்து கேப்டனை வந்து உடல்நலம் சரியில்லாத போது நீங்க வந்து கட்சி தலைவராக வச்சிருக்கு இல்லையா அப்படின்ற ஒரு விமர்சனம் பண்றாங்க. இருக்கட்டும், அவர் கட்சிக்கு தலைவர். அப்ப அந்த கட்சி தலைவர் வந்து உடல்நலம் சரியில்லாதவரா இருக்கணுமா வேண்டாமா அந்த கட்சிக்காரங்க தான் முடிவு பண்ணணும், அந்த தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும், அந்த நிர்வாகிகள் தான் முடிவு பண்ணணும். கேப்டன் வந்து உடல்நலம் சரியில்லை, அவரா இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த கட்சியில இருக்கவங்க தான். நாங்க வந்து இன்னும் தேமுதிக என்ன சொல்றாங்கன்னாக்க தலைவர் அப்படிங்கிற பதவி கேப்டன் என்னன்னைக்குமே அந்த கேப்டனுங்கிற பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கேப்டன் பதவி வந்து தலைவருக்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தேமுதிக விரும்புறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த பதவியில் இருந்ததுக்கு வந்து கட்சிக்காரங்க அந்த தொண்டர்கள் விருப்பம் வந்து அதுல இருக்கணுங்கிறது விருப்பம். அப்படி இருக்கும் பொழுது அதையே மாத்தலைன்னா உங்களுக்கு அது தேவையில்லை. அடுத்த கட்சிகளுக்கு வந்து இது தேவையில்லாத விஷயம். யார் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்குது, யார் பொதுச் செயலாளர் இருக்குங்கிறது தேமுதிகவினர் வந்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம். இதை போய் நீங்க ஏன் கேப்டன் நீங்க வச்சிருந்தீங்க, நீங்க அதை செய்யல, அப்ப ஏன் பொறுப்பை மாத்தலங்க தேவையில்லை. ஆனா முதல்வருங்கிறவர் ஒரு நாட்டுக்கே பொதுவானவர், ஒரு நாட்டுக்கே பொதுவானவர். என்ன நீங்க இவ்வளவு தூரம் கொந்தளிக்கிறீங்களே? இன்னைக்கு வந்து வேங்கைவயல் விஷயத்துல வந்து என்ன நடவடிக்கை தீவிரமா எடுத்து அந்த விஷயத்தை முடிச்சீங்களா? இப்ப இந்த கருணாபுரம் விஷயத்துல இருந்து அந்த வழக்கு எங்க இந்த அளவுக்கு போய் இருக்குது. ஒரு பன்னெண்டாவது படிக்கிற பையனை போய் வெட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அநீதி திராவிட ஆட்சியில வந்து அந்த அநீதி நடக்குது. கள்ளக்குறிச்சியில நடந்த அந்த ஒரு குழந்தை இறந்த விஷயத்துல கலவரம் நடந்த அந்த கலவரம் செய்தது யார், பின்பு நீங்க கைது செய்தது யார், யார் மேல வழக்கு போட்டீங்க? இதெல்லாம் தெளிவா வந்து கலைஞர் இருந்திருந்தாரா அந்த மாதிரி விட்டுருப்பாரா? ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்களா அந்த மாதிரி விட்டுருப்பாங்களா? அவங்களுக்கு ரெண்டு பேரும் செய்த நிர்வாகங்கள் வந்து இதே திராவிட ஆட்சியில வந்து அந்த கொள்கையும் நீங்க வந்து தளர்த்தி கொண்டாங்க, தளர்த்திக்கிட்டீங்க. அதே மாதிரி அந்த போல்ட்னஸ் இல்லைங்கிறது தெரியும். எனக்கு சாதாரணமா மாரிதாசுங்கிற ஒருத்தர் வந்து போர்டு போட்டு உங்களை அவ்வளோ தூரம் சீப்பா பேசுறாரு, கேவலமா பேசுறாரு, அசிங்கப்படுத்துறாரு, கலைஞர்லாம் அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்துறாரு. என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், அப்புறம் நம்ம அண்ணாமலையா இருக்கட்டும், அப்ப அதுக்கு முன்னால அவரு கூட ஒரு கட்சி தலைவர் வச்சுக்க, அந்த அமர் பிரசாத் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரெல்லாம் பேசாத பேச்சா? ஏங்க இந்த மூன்று வருஷத்துல இன்னைக்கு அவன் சீ இந்த அண்ணன் எங்க அண்ணன் இருக்கான்ல சீமா, அவன் சீமாலாம் பேசாத பேச்சா? என்ன அந்த அளவுக்கு பொங்குறீங்க? அப்படியே பேசிட்டாங்க பேசிட்டாங்க பேசிட்டாங்கன்னு. அதாவது நாகரிகம்னாக்க நாகரிக அரசியல்லாம் யா தேமுதிகவினருக்கு மட்டும் தான் தெரியாதுன்னு நினைக்கிறேங்க. திமுகவோட தேர்தல் அரசியல், நாகரிக அரசியல் எல்லாமே திமுக எல்லா ஒரு இதுவும் பப்ளிக் எல்லாம் தெரியும். இன்னைக்கு வந்து கலைஞரை விமர்சனம் பண்றவங்க, ஸ்டாலின் முதலமைச்சரை விமர்சனம் பண்றவங்க எவ்வளவு தூரம் பண்றாங்கிறது நீங்க கவனிக்கிறீங்களே, எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியும், பப்ளிக்கு தெரியும். இன்னைக்கு சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் கார்த்திக்ல இருந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்கள சொல்றேன், சீமானில இருந்து, அப்புறம் இப்ப இந்த பிசுறுன்னு சொன்னாங்களே அந்த பிசுறமானில இருந்து எல்லாம் அவ்வளோ சீப்பா பேசுறாங்க. இந்த அண்ணன் அந்த மாரிதாஸ், அந்த அமர் பிரசாத் ரெட்டி அப்படின்னு இவ்வளவு தூரம் இதா பேசுறாங்க. அப்படியே அதான் அது மாதிரி இவ்வளவு விமர்சனங்கள் வருது. அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன கண்டுக்கிட்டீங்க, எங்க ரோசம் வரல? ஏன் பிஜேபி கிட்ட வந்து பயமா உங்களுக்கு? அவ்வளவு பயமா? நாம் தமிழர் சீமானுக்கிட்ட உங்களுக்கு அவ்வளவு பயமா? நாம் தமிழர்கிட்ட அவ்வளவு பயமா? அவங்க பேசுற பேச்சு நீங்க ஏன் அப்படி கவனிக்காத மாதிரி காதிலே விழுவாத மாதிரி போயிடுறீங்களே. இதை அப்படி போட்டு என்னதான் உங்களுக்கு அதுல ஒரு கெயின்? நீங்க தான் அசிங்கப்படுத்துக்கிறீங்க. இப்ப அவங்க பேசுனதோட அப்படியே கண்டுக்காம அதோட முடிஞ்சு போயிருக்கும். இதை நீங்க தான் இப்ப பெருசுபடுத்தி பண்ணிட்டீங்க. அவங்களோட கான்செப்ட் துணை முதல்வருங்கிற ஒரு டாபிக்கே அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணணும் யார் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல அந்த அதில் தான் பேசுனாங்க, அந்த அர்த்தத்துல தான் பேசுனாங்க. அவங்களும் போய் அவரை கொச்சைப்படுத்தணுன்ற அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஆள் அவங்க இங்க வந்து தேமுதிக பொதுச் செயலாளர் இல்லை. எனவே திமுகவினர் இதற்கு மேல அந்த உபதேசம் பண்றதை தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். உபதேசம் பண்றதை, அரசியல் நாகரிகத்தை பத்தி பாடம் எடுக்கிறத, நன்றி உணர்வு, இதெல்லாம் தயவு செய்து நீங்க கைவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட்டணி அவங்க கேட்கிற சீட்டை கொடுத்து கூட்டணி சேர்த்துக்கலாம்னு கலைஞர் சொல்றாரு. அப்ப துணை முதல்வர் பதவி அங்க போயுமேன்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை ஈடுபாடே இல்லாம அதை தட்டி கழிக்கவே பார்த்தாரு. பார்த்துட்டு அப்படியே கச்சை உடைக்கிறேங்கிற பேர்ல அவங்கள அப்படியே கச்சை உடைக்கிறேன்னு உடைச்சிங்களே, அதை விட துரோகம் நன்றி விசுவாசம். அதான் நன்றி விசுவாசமா? உங்ககிட்ட கேட்டுங்கிறத நன்றி விசுவாசத்துக்கு நீங்க செஞ்ச பரிகாரம் அந்த மண்டபத்தை அடிச்சதை விட நன்றி உணர்வு, அது நன்றி உணர்வு அந்த கட்சியை உடைக்கணுன்ற நோக்கத்துல வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு நீங்க வந்து மக்கள் தேமுதிக ஆரம்பிச்சு அவங்களை கொண்டு வந்து எங்க இருக்கிறாங்க இப்பெல்லாம்? அப்படி அதனால அதனால வந்து திமுகவினர் தயவு செய்து தேமுதிகவையோ கேப்டன் அவர்களையோ தேமுதிக பொதுச் செயலாளர்களையோ விமர்சனம் பண்றதை நிறுத்துங்க. உங்களுக்கு அப்படி விமர்சனம் பண்ணணும் அவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரு கவரியமான் பரம்பரை அப்படின்னு உங்களுக்கு ரோசம் இருந்தாக்க எல்லாத்தையும் பாருங்க, எவ்வளவு தூரம் மோசமா உங்களை பேசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லாம் பேசுறாங்கன்னு தெரியும். அப்படி எல்லாத்தையும் பாருங்க. அதை விட்டு நேரா தேமுதிக அப்படி அந்நியார்னா அப்படி நேரா ஓடியே அங்க போய் நின்றக்கூடாது. அதை மட்டும் தூக்கி வச்சுட்டுலாம் ஆடக்கூடாது. அவங்க பேசின கான்செப்ட் என்னங்கிறத நீங்க பார்க்கணும். அது ரெண்டாவது வந்து அந்த தேமுதிகவுக்கும் உங்களுக்குள்ள திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் திமுக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கட்சியிலையும் வந்து உங்க கொள்கை சார்ந்து நாங்களும் திராவிட தேமுதிகவும் ஒரு திராவிட கழகம் தான். ம் அதே மாதிரி குடும்ப ஒரு உண உறவு அப்படிங்கும் பொழுது குடும்ப நட்பு, இப்ப க கலைஞர் திருமணம் செய்து வைத்ததுல இருந்து ஒரு ஒரு விஷயத்துலயும் ஒரு உங்களுக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட நட்பு இருக்குது. அப்படி இருந்தும் ஒரு மோட்டிவா ரெண்டு பகையாமே இருக்கு, பகையாவே இருக்கிறாங்க. அது எதிர்கட்சிகள் மாதிரி ரொம்ப இதா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் எங்கன்னு பாருங்க. நேரா பொதுச் செயலாளர்கிட்ட மட்டும் போகாதீங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு கூட்டணி அமையாத காரணம் யாருங்கிறத பாருங்க. இன்னைக்கு மண்டபத்தை அடிச்சதுல பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமா அந்த மண்டபம் அடிச்சுங்கிறது வந்து அதுல உங்களோட நாகரிகத்தை காட்டுது. உங்களோட நாகரிகம் என்ன, உங்களோட அரசியல் முதிர்ச்சி என்ன அப்படிங்கிறத தான் நீங்க பாக்குறோம். அதனாலதான் வந்து திமுக மேல வந்து மற்றபடி வந்து கொள்கை சார்ந்தெல்லாம் திமுக மேல வந்து தேமுதிகவுக்கு இது கிடையாது. உங்களோட நோக்கங்கள் வந்து மக்களுக்காக செய்யறவர், மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் உடையவருங்கிறது உங்களுக்கு முழுசா தெரியும். முழுசாவே தேமு கேப்டன் யாருங்கிறது கலைஞர் ஐயா அவர்களுக்கும் தெரியும், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும். முழுசா தெரிஞ்ச நீங்களே ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு தெரிஞ்ச நீங்க உங்க கூடயே இருந்த கேப்டனை நீங்க எவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுத்தீங்களா, இந்த நன்றி நன்றி விசுவாசமா என்று தயவு செய்து யோசித்து பாருங்கள். இதற்கு மேல வந்து அந்த விமர்சனம் பண்றதை தேமுதிகவையோ கேப்டன் அவர்களையோ தேமுதிக பொதுச் செயலாளர்களையோ விமர்சனம் பண்றதை யோசித்து விமர்சனம் பண்ணுங்கள். நன்றி.